இன்றைய தினம் நாம் ஆறாவது பாடலின் சிறப்பை பார்க்க இருக்கிறோம் என்று முன்னதே சொல்லியிருந்தபடி இப்பொழுது பாடலை காணலாம். பாடல்: மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே, போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ, வானே நிலனே பிறவே அறவரியான் தானே வந்தெம்மை தலை அளித்தாட்கொண்டருளும், வான்வார் கழல்பாடி வந்தோருக்கு வாய்த்திறவாய், ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடாலோர் எம்பாவாய். பொருள் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ, கடந்த பாடல்லாம் கூட வெண்மையான முத்துக்கள் போன்ற பல்வரிசை உடையவளே என்று ஆரம்பித்திருப்பார். இந்த பாடலிலே மான் விழி போன்ற மருட்சியுடைய விழிகளை உடைய பெண்ணே, மான் போன்ற மிரட்சியுடன், ஏன்னா மானுடைய கண்கள் மிகவும் எப்பொழுதுமே துரு துருன்னு பார்க்கும், ஒரு மிரட்சியுடன் இருக்கும், மிரண்டு போயிருக்கும் அப்படிங்கிறதுக்கெல்லாமும் அழகானதாக இருக்கும் என்பதற்காக தான் பெண்களுடைய விழியை மான் விழி போல் இருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த வகையிலே manikkavasagar மானே நீ தென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன் என்றதும் நானாமே. இப்போ முதல் நாள் சொல்கிறா, என்ன சொல்கிறான்னா, மாலரியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்கள் பேச வேண்டாம் என்று முதல் பாடல் ஐந்தாவது பாடலை சொல்லியிருப்பார் பாருங்க. அந்த வகையிலே மாலும் என்று சொல்லப்படுகிற திருமாலும் பிரம்மதேவனும் காண முடியாதபடி, திருவடியும் திருவடியும் காண முடியாதபடியாக ஜோதி பிழம்பாக நின்ற ஈசன் அவரை நாம் எளிதாக அடைந்து விடலாம் என்று பொக்கங்கள் பேசி என்றால் வீண் பேச்சு பேசிக்கொண்டு உறங்கியவளே, நீ நேற்று என்ன சொன்ன அப்படி உறங்குறப்போ, மான் போன்ற அழகிய விழிகளை உடையவளே, நானே உங்களை வந்து எழுப்புவேன் என்று சொன்னாயே. அதை தான் நீ என்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமோ அப்படி சொன்னியே, அதுபடி நடக்க முடியாத உனக்கு வெட்கமாக இல்லையா? ஏன்னா ஒரு சொல் நாணயம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, சொல் வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, உண்மையை பேசுதல் என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் இல்லாவிட்டால் அந்த குணாதிசயங்கள் இல்லாவிட்டால் இந்த பெண்ணானவள் நாணம் வேண்டும். நாணம் என்பது ஒரு உறவு நிலையிலேயோ அன்பை பகிருகிற போது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு. ஆனால் இந்த இடத்திலே manikkavasagar எதை சொல்லுகிறார் என்றால், இறைவனை பற்றி நாம் புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிற போது, நீராடச் செல்கிற போது, நீ எங்களை வந்து எழுப்புவேன் என்று சொல்லி மாறாக நடந்து கொண்டாயே, உனக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கிறார்.
நீ சொன்ன அந்த வார்த்தைகள் யாவும் போன திசை பகராய் இன்னும் புலர்கின்றதோ. அந்த திசைகள் நீ பேசிய பேச்சுக்கள் யாவும் காற்றிலே பறந்து போய்விட்டதா? நம்ம சொல்லுவோம் பாருங்க, இவன் பேச்சை வந்து தண்ணியில தான் எழுதணும் அப்படிம்போம். ஏன்னா தண்ணி ஓடுகிற போது அந்த எழுத்துக்களும் போய்விடும், எழுதியவையும் மறைந்துவிடும். அது அப்படி சொல்கிறது வழக்கம் இல்லையா? அதே போல் நீ பேசிய பேச்சு எந்த பக்கம் போணுச்சு, எங்கே போணுச்சுன்னே தெரில, பொய்யை சொல்லிகிட்டே இருக்கான் பாருங்க, இந்த பொண்ணு பொய்யா பேசிகிட்டு இருக்கா பாரு அப்படிங்கிறத தான் இங்கே போன திசை பகராய் இன்னும் புலர்கின்றது, புலர்ந்தின்றோ, இன்னும் விடியவில்லையா நீ சொல்லிவிட்டு உறங்கினாயே. வானே நிலவே பிறவே அறவரியான் தானே வந்து எம்மை தலையாட்டாட்கொண்டருளும் அப்படிங்கிறார். என்னென்னா வானே நிலவே பிறவே அறவரியான்னா நமக்கு புராணத்தின்படி பார்க்கிறப்போ இறைவனுடைய வலதுகண் சூரியன் என்றும் இடதுகண் சந்திரன் என்றும் நெற்றிக்கண் அக்கினி என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தக்கனுடைய 27 மகள்களான நட்சத்திரங்களை, 27 நட்சத்திரங்கள் யாவுமே தக்கனுடைய மகள்கள். அவர் பெற்றெடுத்த மகள்களை 27 பேரையும் மணந்து கொண்ட சந்திரன் ரோஹிணி என்பவரோட மட்டும் அதிக வாஞ்சையாக இருந்ததன் காரணமாக ஏனைய 26 பேரும் போய் தக்கனிடம் முறையிடுகிற போது தக்கன் இட்ட சாபத்தினால் சந்திரன் தேய ஆரம்பிக்கிறான். அவனுடைய 16 கலைகளும் தேய்ந்து மறைந்து விடுகின்ற நிலையிலே தான் அவன் மூன்றாம் பிறை என்ற நிலைக்கு வருகிற போதுதான் இறைவனுடைய திருவடியை பற்றுகிறான். அப்பொழுது அவர் அவனுடைய நிலையை அறிந்து அவனுடைய மன்றாடலுக்கு ஏற்ப அவனை வந்து எடுத்து தன்னுடைய திருமுடியில் சூட்டிக்கொண்டு சந்திர மௌலீஸ்வரராக பிறைசூடனாக நாம் காட்சி தருகிறார். ஒரு வகையில் பார்க்கிற போது இடது கண்ணாக இருக்கின்ற சந்திரன், ஒரு வகையில் பார்க்கிற போது மூன்றாம் பிறையாக அவருடைய நெற்றிக்கு மேல் திருமுடியிலே இருக்கின்ற சந்திரன், அம்பாளின் நெற்றியை கூட பிறைச்சந்திரன் போல் பிறை நுதலால் என்று சொல்லுவார்கள். பிறை நுதல் உள்ள நெற்றிக்கண் உடையவன் என்றும் ஐயனை குறிப்பிடுவதும் உண்டு. ஆக எதுக்காக இந்த நிலவை பற்றி வானே நிலவே பிறவே அறிவான் என்று சொன்னால், புராணத்தின்படி எந்த காலகட்டத்தில் எது வேண்டுமானாலும் நடக்க என்கிற வகையில் தான் இந்த சந்திரனை மட்டும் எடுத்துக்கொண்டாலே இத்தனை புராண காதைகள் உண்டு. நம்ம கைப்பசி மாதம் நடக்கின்ற இந்த அன்னாபிஷேகம் கூட தன்னை பிறையாக எடுத்து சுட்டி கொண்ட சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாகத்தான் சந்திரன் அன்றைய தினம் வழிபாடு செய்கிற போது அந்த பச்சை அரிசியோ நாமும் மேற்கொண்டு இந்த உலக உயிர்களெல்லாம் உய்யும் பொருட்டு இறைவன் நமக்கு காக்கிறான் என்பதற்காக நன்றி செலுத்தும் முகமாகத்தான் அந்த அன்னத்தில் அபிஷேகம் செய்கிறோம் என்ற புராண வரலாறு உண்டு. ஆக வானே நிலவே பிறவே அறவரியான் என்றால் வான் போன்று விரிந்திருப்பவன். ஆனால் வானமே அவன் இல்லை, பஞ்சபூதங்களில் இருக்கிறான் என்று சொன்னால் பஞ்சபூதத்தில் மட்டும் கிடையாது, இறைவன் பஞ்சபூதத்தை தன்னுள் அடக்கி இருக்கிறான். ஒவ்வொன்றிலும் அவனுடைய சக்தி வெளிப்படுகிறது. அதற்காக அதற்குள்ளேயே அடங்கிவிட்டான் என்று சொல்ல முடியாது.
தன் வரம்பில்லாதவன், முக்காலும் உணர்ந்தவன், கல்யாண குணத்தை உடையவன். அப்படிப்பட்டவனை வான் போல நாம் நிர்ணயித்து விட முடியாது, நிலவுக்குள்ளே அடக்கிவிட முடியாது. ஆனால் வான் போல் பறந்திருப்பவன், நிலவினை சூட்டியிருப்பவன். பிறவே அறவறியான், பிறர் அறிந்து கொள்வதற்கு அரியவனாக இருக்கின்றான். நாம் அறிந்து கொள்வதற்கு அரியவனாக இருக்கிறான் ஏன் சொல்கிறோம் என்று சொன்னால், எளிய வழியில் கூட நாம் இறைவனை அடையலாம் என்ற வழிவகை இருந்தும் கூட நாம் அதை பின்பற்றுவது கிடையாது. அதனால் அவன் அரியவனாக காணப்படுகிறான். எவ்வளவோ அசுரர்களாக இருக்கட்டும், முனிபுங்கவர்கள், ரிஷிகள் எல்லோருமே பல்லாண்டு பல்லாண்டு காலமாக தங்களுடைய தவத்தின் வழியாக இறைவனை கண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிவபெருமான் எளிய முறையில் அவனை மனதிலே இருத்தி கொண்டு உண்மையாக நடந்தோம் என்றால் இறங்கி வருவான் என்பதுதான் உண்மை. ஆக இங்கே வானே நிலவே பிறவே அறவரியான் தானே வந்து எம்மை தலைத்தளித்தாட் கொண்டருளும் என்று சொல்கிறார். தானே வந்துதான் இறைவன் எப்பொழுதுமே manikkavasagar சொல்லியிருப்பார் திருக்கோவையாரில், இறைவன் தானே வந்து அருளிப்பாடு செய்கிறதுனால் இறைவனுக்கு எந்த பலனும் கிடையாது. இந்த உயிர்கள் மீது இருக்கின்ற கருணையின் காரணமாக எந்த இடத்தில் எதை செலுத்த வேண்டும், எந்த உயிருக்கு எந்த உடலை செலுத்த வேண்டும், அது எப்பொழுது பிறப்பெடுக்க வேண்டும், அந்த பிறப்பிலிருந்து இறப்பு வரை என்னவெல்லாம் நல்வினை தீவினைகளை அனுபவிக்க வேண்டும் என்பதை எல்லாமே ஆறும் கருவில் பட்டது என்று சொல்வார்கள் சித்தாந்தத்திலே. ஆறும் கருவில் பட்டது. பேறு என்று சொல்லக்கூடிய நாம் பெறுவது, பேறு என்றால் பொதுவாக மழைப்பேறு மகப்பேறு என்று சொல்லுவார்கள். மழைப்பேரும் மகப்பேரும் மகாதேவனுக்குத்தான் தெரியும் என்று சொல்வார்கள். அதனை வைத்து பேறு என்று சொல்லக்கூடிய நாம் அடைகின்ற எல்லாமே வாழ்க்கையிலே எதுவெல்லாம் பெறுகின்றோமோ அதற்கு பேறு என்றும், இழவு என்றால் நாம் நம் வீட்டில் ஏற்படுகின்ற அந்த இறப்பு தான் அப்படி சொல்லுவோம். அது மட்டும் கிடையாது, எதெல்லாம் வாழ்க்கையில் இழந்து போகிறோமோ அதெல்லாம் இழவு என்றும், பேறு இழவு. பிணி, எப்பொழுது நம்மை பிணி என்று சொல்லக்கூடிய நோய் ஆட்கொள்ளுகிறது, ஆயுள் காலம் எவ்வளவு நாட்கள் இருக்க வேண்டும், நாம் வயோதிகமானவர்களாக இருப்போமா அல்லது இடையிலேயே நாம் இறையடி சேருவோமா, மீண்டும் பிறப்போமா என்பதெல்லாம் கூட சொல்லி, அத்துடன் சாக்காடு என்று சொல்லக்கூடிய இறப்பு எப்பொழுது நிகழும், இவை எல்லாமே முன்னமே கருவில் எழுதி வைத்துத்தான் நாம் அனுப்பப்படுகிறோம். அப்படிப்பட்ட இறைவன் அதற்கு உயிர்களை ஆட்படுத்தும் பொருட்டு என்ன செய்கிறான் அப்படின்னா, தானே வந்து உயிர்களுக்கு அருளிப்பாடு செய்கின்றான். அதற்கு சிறந்த உதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, அம்மே அப்பா என்று அழுத திருஞான சம்பந்தருக்கு உடனே வந்து செவிமடுத்து ஞான பலனை ஊட்டச் செய்கின்றார். கூற்றாயினவாறு என்று பாடிய திருநாவுக்கரசருக்கு, மருள்நீக்கியார் என்ற பெயரோடு இருந்த திருநாவுக்கரசருக்கு திருநாவுக்கரசு என்ற நாமம் மன்னுக என்று சொல்லுகிறார். manikkavasagarக்கோ குருந்த மரத்தடியிலிருந்து அருளிப்பாடு செய்கின்றார். அதே போல நமக்கு இந்த manikkavasagar அருளிய இந்த வரிகளுக்கு ஏற்ப ஒரு செயல்பாடு என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் என்று சொல்லுகிற போது சுந்தரருக்கு கதவை திறந்து அழைத்த திருவருள் இல்லையா? திருவெண்ணெய்நல்லூரிலே அவருக்கு கதவை திறந்து அழைத்த திருவருள் என்று சொல்லலாம். திருவருட்செல்வர் என்று ஒரு திரைப்படம் நம்ம எல்லோருமே பார்த்திருப்போம், அநேகமாக பார்த்திருப்போம். அதில் அருமையான ஒரு பாடல் வரும். அதாவது கண்ணதாசன் எழுதியிருப்பார், சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அதில் கண்ணை கொடுத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே அப்படின்னு இருக்கும். பெரும்பாலும் நான் வந்து திரைப்படத்தை ஏன் சில இடங்களில் குறிப்பிடுவேன் அப்படின்னா, திரைப்படத்தை முன்னிறுத்தி கிடையாது. திரைப்படம் என்பது நமக்கு எப்பொழுதுமே உள்வாங்கக்கூடியது அந்த விஷுவல் என்று சொல்லக்கூடிய காட்சி. அதனால் வந்து இந்த திரைப்படத்தை ஆங்காங்கே சொல்லுவது வழக்கம். அப்படியாக இங்கே திருவருட்செல்விலிருந்து அந்த காட்சி ஏன் சொன்னேன் என்று சொன்னால், அந்த பாடல் வரிகள் மிக எளிமையாக இந்த நம்மளுடைய இந்த திருவெம்பாவையில் ஆறாவது பாடலுக்கேற்ற தானே வந்தெம்மை தலைத்தாட்கொண்டருளும் என்ற சொல்லுக்கு ஏற்ப வைர வரிகளுக்கு ஏற்ப இருக்கக்கூடிய ஒன்றாக இருந்ததனால் நினைவு கொள்ளுகிறோம். வான்வார் கழல் பாடி வந்தோருக்குள் வாய் திறவாய், வான்வார் கழல் பாடி வந்தோருக்குள் வாய் திறவாய், ஊனே உருகாய் உனக்கே உருமெமக்கும் ஏனோருக்கும் தம்கோனை பாடலோர் எம்பாவாய் என்று சொல்லுகிறார். அதாவது வானோர்களும் தங்களுடைய திருமுடியானது இறைவனுடைய திருவடி மேல் படுகிற அளவிலே வணங்கி நிற்கக்கூடியவர்கள். மேலான கல்லணிந்த திருவடிகளை எளியவர்களாகி நமக்கு தானாக வந்து நம்மை காத்து ஆண்டு அருளிப்பாடு செய்கின்றவன். இறைவனுடைய திருவடி வேண்டித்தான் நல்லூரிலே திருநாவுக்கரசர் செல்லுகிறார். அதன்படி அவருக்கு அருளிப்பாடு செய்கின்றார். இறைவனுடைய திருவடிதான் சுந்தரர் பெற்றுக்கொண்டு அதனால் பலனடைகின்றார். இறைவனுடைய திருவடி வேண்டும் என்று மன்றாடி வேண்டி manikkavasagar திருக்கழுக்குன்றத்திலே அந்த பேரினை பெறுகின்றார். இப்படியாக தன்னுடைய திருவடியை அடியவர்களுக்காக தொண்டர்களுக்காக தானே ஓந்து வந்து கொடுத்து அருள்பாலிக்கக்கூடியவன் சிவபெருமான். அந்த திருவடிகளை பாடி வந்த எங்களிடம் வாய் திறந்து பேசினாய் இல்லை. இவ்வளவு சிறப்புகளையும் நம்ம இறைவனுடைய அருளிப்பாடு என்று சொல்கிறோம் இல்லையா? பேய்க்கழல் என்று சொல்வார் சிவபுராணத்திலே manikkavasagar. பேய்க்கழல் என்று சொல்வார். பேய் என்றால் மிக பெரிய என்று அர்த்தம் இல்லையா? பெரிய என்று பொருள்படுகின்ற அந்த பேய்க்கழல். சாதாரண பேய் என்று சொன்னாலே பயப்படுத்தக்கூடிய ஒரு சொல், ஒரு உருவம். நாமமே கற்பனைப்படுத்தி கொண்டோ அல்லது கேட்டவற்றை சொன்னவற்றை அறிந்து கொண்டோ நாம் பேய் என்று சொன்னாலே அது பயப்படுத்தக்கூடிய ஒரு சொல் என்று நாம் அறிகின்றோம். இங்கே இறைவனுக்கு ஏன் பேய்க்கழல் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், பெரிய அளவிலான வீரக்கழல்களை அணிந்த இறைவனுடைய திருவடியில் இருக்கின்ற அந்த கழலின் சப்தம் கேட்கிற பொழுது நம்மை அண்டிருக்கின்ற வினைகளும் ஆவிகளாக, அதாவது ஆத்ம சாந்தி அடையாமல் இருக்கின்ற அந்த ஆன்மாக்களும் எல்லாமே ஒடுங்கிவிடும் என்பதற்காகத்தான் அதனை பேய்க்கழல் என்று சொல்லியிருப்பார். அந்த பேய்க்கழல்களை அணிந்த திருவடிகளை பற்றி கொண்டு நாங்கள் எல்லோருமே அதனுடைய சிறப்பினை பேசி கொண்டிருக்கிற போது அதை பற்றி எதையுமே கண்டுகொள்ளாமல் உறங்குகிறாயே, இது உனக்கே நியாயமா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் கேட்குறாங்க. எப்படின்னா, அன்பினால் உன் உடல் உருகவில்லையா? ஏனென்றால் ஐந்தாவது பாடலே அழகாக சொல்லியிருப்பார், நெஞ்சம் நெக்குருகி பாட வேண்டும் என்று. அதனால இறைவன் இருக்கும் இடம் நெஞ்சம் இல்லையா? கடவுள் என்றும் இறைவன் என்றும் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, உள்ளத்தை கடாவி சென்று உள்ளுக்காக அமர்ந்து கொண்டு நமக்கு அருள் பாலிப்பவன் என்பதனால் கடவுள் என்றும், நண்பர் ஒருவர் சொன்னதன்படியான பொருள் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கிறதுனால் இங்கே பதிவு செய்கிறேன். இறைவன் என்றால் ஒரு பொருளை எடுத்து நாம் தெளிக்கிறோம் அல்லது ஒரு குவளையிலிருந்து தண்ணீரை கொட்டுகிறோம் என்றால் அது இறைந்து ஓடி பரவி செல்வது போல் இறைவன் பாரபட்சமின்றி நமக்கு அருளிப்பாடு செய்யக்கூடியவன் என்பதனால் அதற்கு இறைவன் என்று வந்திருக்கலாமோ என்று சொல்லுகிறார்கள். ஆக இறைவன் என்றும் கடவுள் என்றும் சொல்லப்படுகின்ற சிவபெருமான் பிரபஞ்சத்தை காக்கக்கூடியவன், முதன்மையாக இருக்கக்கூடியவன், முன்னுக்கும் பின்னுக்கும் அறிந்த அனைத்திற்கும் முன்னதாக பழமைக்கும் பின்னதாக புதுமைக்கும் இருக்கக்கூடியவன். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு இந்த திருவிளையாடல்ன்ற படத்தில் அருமையான காட்சி ஒன்று வரும். நக்கீரருக்கும் அவருக்குமான ஒரு தர்க்கம் ஏற்படுகிற போது அழகாகச் சொல்லுவார் அந்த வசனத்திலே, அறிந்ததும் அறியாததும் தெரிந்ததும் தெரியாததும் புரிந்ததும் புரியாததும் முன்னைக்கு பழமையும் பின்னைக்கு புதுமையும் அனைத்தும் அறிவோம் நாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியாக இறைவன் எல்லாவற்றையுமே தன்னுடைய ஆளுகைக்குள் வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட இறைவனுடைய சிறப்பை பற்றி நாங்கள் பேசுகிற போது பாடுகிற போது உன் மனம் உருகாமல் இருக்கிறதே, உனக்குத்தான் இந்த நிலை பொருந்தும். ஏன்னா எதையுமே கண்டுக்காம உறக்கத்திலேயே இருக்கின்றாயே, அப்ப அதை பற்றி எதையுமே நினைக்காமல் இருக்கின்ற இந்த நிலை உனக்குத்தான் பொருந்தும். ஏனென்றால் எங்களுக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தலைவனாக இருக்கக்கூடியவன் சிவபெருமான் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளுகிறோம். இப்போ உணர்ந்து கொள்ளுகிறோம் என்று அவர் தோழியை பார்த்து, இந்த தோழி எல்லோருமாக கூட்டமாக சென்று தோழியை பார்த்து சொல்லுவது போல் இருந்தாலும் கூட, நம்ம மனிதர்கள் நம்மளுடைய உலக வாழ்க்கையின் காரணமாக இறை பற்றி சிந்தனை இல்லாமல், இறை பற்றிய எந்த விதமான ஈடுபாடும் இல்லாமல், ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் உண்டோம் உறங்கினோம் அப்படிங்கிறது மாதிரி பிறப்பும் இறப்பும் அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்கு என்று சொல்வதும், உலகாதையர்கள் என்று சொல்லக்கூடிய அளவிலே இறைவன் ஒருவன் இருந்தால்தான் இந்த உலகம் படைக்கப்படும், அது அழிக்கப்படும் என்று நமக்கு சிவஞான போதத்திலும் சித்தியாரிலும் அழகாக சொல்லியிருப்பார்கள். இறைவன் ஒருவன் இருக்கின்றான் அப்படிங்கிறதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகளோடு சித்தாந்தம் அறிந்து கொள்ள முற்படுபவர்களுக்கெல்லாம் மிக தெளிவாக சொல்லியிருப்பார்கள். அந்த வகையிலே இறைவன் இருக்கின்றான், கடவுள் இருக்கின்றார், சிவபெருமான் காக்கின்றார் என்பதை சிந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு எல்லாமாக அழகாக அந்த பெண்களை நினைவூட்டி தன்னை பெண்ணாக பாவித்து கொண்டு manikkavasagar நமக்கு திருவெம்பாவை அருளியிருக்கின்றார். பெண் என்பவள் உன்னதமானவள் என்பதுதான் நல்ல ஒரு பேணுகிறவள் என்பதால் தான் பெண் என்று பெயர் வந்தது என்று சொல்வார்கள். எதை ஒன்றையும் எடுத்து பேணுகிறவள். அதனால்தான் அம்பாளுக்கு இறைவன் இடப்பாகத்தில் இடம் கொடுத்து அர்த்த நாரீஸ்வரராக காட்சி தருகிறார் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் திருவெம்பாவையில் இன்றைய தினம் நாம் ஆறாவது பாடலின் சிறப்பை கண்டிருக்கின்றோம். இறை அருளால் குருஞான சம்பந்தராக இருந்து நமக்கு குரு மகா சன்னிதானம் அவர்கள் ஆண்டாண்டு காலமாக நாம் இவ்விடத்திலே இருந்து இறை அருளை பெறுவதற்காக பல வகையான நிகழ்வுகளையும் அவருடைய அருள் ஆசியோடு இன்றளவுக்கும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த சமய பரப்புரை நிலையம் எப்படி சொல்லியிருப்பாங்க குருஞான சம்பந்தர் என்று சொன்னால், குரு மகா சன்னிதானம் இன்ன வினை இன்னதனை இன்ன பொழுது இன்னபடி இன்னதனால் எய்தும் என அறிந்து அன்னவினை அன்னதனை அன்ன பொழுது அன்னபடி அன்னதனால் எய்தும் என்பதை பின்னமர கூட்டும் பிரான் என்று சொல்லியிருப்பார். எப்படின்னா இறைவனுடைய ஆளுகைக்குள் ஒரு சனப்பொழுதும் எந்த மாற்றமும் இல்லாமல் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதை மிகச் சிறப்பாக சொல்லியிருப்பார். ஏன் அதை இங்கே நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், வேறொரு விடயத்திற்காக நான் பழனிவேல் ஐயா அவர்களை சந்தித்த பொழுது இப்படி ஒரு நிகழ்வுகளாம் இருக்கின்றது, இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்கிறீர்களா என்று கேட்டார். மேலும் என்னவென்றால் அந்த பத்திரிகையில் கூட அவருடைய பெயர் தான் அச்சிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த 3 தினங்களும் நானே பேசும்படியாக, நான் என்ற சொல் நம்முள் ஆகாது என்று சொல்வார்கள், நடைமுறைக்காக நாம் உபயோகப்படுத்தக்கூடியது, நானே பேசும்படியாக இறைவன் பணித்திருக்கின்றான். நமது குரு மகா சன்னிதானம் அவருடைய ஆசியின் கீழ் நாம் அனைவரும் இன்றைய தினம் இந்த 6வது பாடலின் சிறப்பை கண்டிருக்கிறோம். அனைவருக்கும் இறையருள் கிட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இத்துடன் நிகழ்ச்சி நிறைவு செய்து மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.